ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 2018 counselling முடிஞ்சு இப்போ எப்போ ORDER வரும் சார் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் சொல்லிக்க விரும்புறது ஒன்று தான். ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், ப்ரீவியஸ் வீடியோஸ் இந்த Group 2A counselling நடந்தது பார்த்தீங்களா, ஸோ அந்த வீடியோஸ் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்லாம் வந்து நீங்கள் சும்மா ஒரு வியூ பாருங்கள். பார்க்கும்பொழுது ஒரு ஒரு கேண்டிடேட்டும் என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு எப்போ ORDER வந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ORDER வர்றது அப்படிங்கிறது டிபார்ட்மெண்ட்டை பொறுத்ததுங்க. இப்போ கவுன்சிலிங் மேக்ஸிமம் இப்போ கவுன்சிலிங் நடந்து முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஜூனியர் அசிஸ்டன்ட் இதுக்கான விஏஓ ஃபீல்டு சர்வே இந்த கவுன்சிலிங் வந்து இப்போ முடிய போது முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து மேபி இதுக்கு மட்டும் தனியாக லிஸ்ட்டு அவங்க வச்சுருப்பாங்க, இத்தனை இத்தனை பேர் எடுத்திருக்கிறாங்க அப்படின்ட்டு அதை மட்டும் தனியாக அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். அது ஒரு கேஸ். அப்படி இல்லைன்னா சரி ஒரேடியாக டைப்பிஸ்ட்டும் முடிஞ்சிருட்டோம், டைப்பிஸ்ட்டும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கு பிறகு நம்ம மொத்தமாக சேர்த்து அனுப்பிச்சிடலாம் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம் அவங்க பண்ணுவாங்க. அது எப்படி பண்ணுறதுங்கிறது டிஎன்பிஎஸ்சியை பொறுத்து தான் இருக்குது. ஸோ இது பண்ண உடனே என்ன ஆகும்னா, ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, ஸோ அந்த ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் இவங்க என்ன பண்ணுவாங்க, எந்தெந்த கேண்டிடேட்லாம் வந்து செலக்ட் ஆகியிருக்கிறாங்களோ அந்தந்த கேண்டிடேட்டெல்லாம் வந்து அந்த லிஸ்ட்டை வந்து அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ அந்த லிஸ்ட்டை அனுப்பிச்சிட்ட பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க எப்போ கூப்பிடணுமோ அந்த டைமுக்கு கரெக்டாக வந்து கூப்பிட்ருவாங்க. ஸோ இந்த கேப் டியூரேஷன், இந்த டியூரேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போது நான் வேலையில் போய்ட்டு உட்காரணும், இதுக்கான டியூரேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு 3 months வச்சுக்கோங்களேன். நான் சொல்கிறது மேக்ஸிமம் லெவலில் நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ORDER வீட்டுக்கு வர்றதுக்கு எப்படி வரும் அப்படின்னா ஒரு 1 to 3 months. அதே என்ன 1 to 3 months அப்படின்னா டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து அந்த 1லேருந்து 3 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வரும். இப்போது அதை நான் எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கும்பொழுது கீழே வந்து கமெண்ட்ஸ், இப்போ Group 2Aக்கு அது நிறைய கேண்டிடேட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தாங்க, நான் இந்த டிபார்ட்மெண்ட்டு எனக்கு இந்த டேட்டில் எனக்கு வந்துருச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணும்போது சில கேண்டிடேட் என்ன பண்ணுவாங்க, ஓ நான் இந்த ஊரில் இருக்கிறேன் எனக்கு ஏன் இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் அவங்களுக்குள்ளேயே போயிட்டுருக்கு. ஸோ இது நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு கம்யூனிகேஷன் தான் இது. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்திருப்பேன், நான் இந்த ஊரை சேர்ந்தவனாக இருந்திருப்பேன், எனக்கு இந்த டேட்டில் சீக்கிரமாக வந்துருச்சு. ஸோ அப்படி வரும்பொழுது இன்னொரு ஊரை சேர்ந்த ஒரு கேண்டிடேட்டுக்கு வந்து என்னடா இது இன்னும் வரலையே அப்படின்னும் பொழுது அவங்க என்ன பண்ணலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லை இன்னமும் வரல அப்படின்னா அவங்க ரெஸ்பெக்டட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்க டேரெக்டாகவே ஃபோன் பண்ணியோ இல்லை டேரெக்டாகவே நேரில் போயிட்டு வந்து அவங்கள பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் பண்ணுறது என்னென்னா, டேரெக்டாகவே இப்போ கவுன்சிலிங் அட்டன் பண்ணிவிட்டு உடனே அடுத்த நாளே போயிட்டு இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு எனக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பண்ண தேவையில்ல, ஒன்றும் அவசரமே இல்லைங்க. நாம கவுன்சிலிங் அட்டன் பண்ணியாச்சு, அட்டன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வெயிட் பண்ண வேண்டியது ஒரு 3 மாதம் மேக்ஸிமம் சொல்கிறேன் நான். 3 மாதம் 3 மாதம் தேவைப்படாது. ஒரு மாதத்துலேருந்து 2 மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். Group 2Aக்கு அப்படி தாங்க வந்தது. நான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நான் பார்க்கறது, நான் ஃபஸ்ட்டு டிஆர்பி ஸ்டார்ட் பண்ணேன், அண்ட் then next வந்து Group 2A start பண்ணேன், இப்போ Group 4 போயிட்டுருக்கு. ஸோ Group 2Aவை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ கிளியராக என்ன சொல்கிறேன்னா, அவங்களுக்கு ஒரு மாதத்தை தாண்டின உடனே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. கேண்டிடேட்ஸும் வந்து எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சார் எனக்கு வந்துருச்சு சார், இந்த டேட்டில் ஜாயின் பண்ண சொல்லியிருக்கிறாங்க சார் அப்படின்ட்டு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணாங்க. அண்ட் ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, டேரெக்டாக ஆஃபீஸுக்கு வந்து பார்க்க சொன்னாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சில பேர்லாம் ஒரு 1.5 மாதத்துக்குள்ளேயே வந்து ஜாயினே பண்ணிட்டாங்க. ஒரு சில கேண்டிடேட் சொன்னாங்க, சார் நான் சென்னையில் வந்து இப்போ ஆஃபீஸில் இருக்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பலாம் கிடையாதுங்க, ரொம்ப நான் சொல்கிறது 3 மாதங்கிறது ரொம்ப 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 அதிகம். ஸோ அவ்வளோ 3 மாதங்கிறது கிடையாது. பட் ஒரு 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 மேக்ஸிமம் இது வச்சுங்களா 1 to 3 month அப்படிங்கிறது ப்ராசஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சி தரப்பில் இந்த லிஸ்ட்டை எடுத்து அனுப்பிச்சிருவாங்க. டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து தான் உங்களுக்கு ORDER வந்து வீட்டுக்கு வரும். அண்ட் ஜாயினிங் லெட்டர் அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் அதெல்லாம் அதுக்கப்புறம். ஸோ டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து தான் இருக்குது. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ் யார் யாரெல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸோ இந்த கமெண்ட் செக்ஷனில் யார் யாருக்கெல்லாம் ஜாப் கிடச்சிருக்கோ, ORDER வந்திருக்கோ அவங்களாம் வந்து என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி அப்படின்னா மற்ற கேண்டிடேட்ஸும் அதை பார்த்துட்டு உங்கள் கூட இன்ட்ராக்ட் பண்ணும்பொழுது அது நிச்சயமாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எடுத்தாச்சு, நிச்சயமாக ஜாயின் பண்ணிவிடுவீங்க. ரைட்டா? ஸோ இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும். ரைட்டா? ஸோ இது கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு எல்லாருக்குமே. So thank you so much.